தலைவரோட நூத்தி அறுபத்தி ஏழாவது படத்தின் டைட்டில் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக் இன்று காலையில் வெளியாகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. சோசியல் மீடியாக்களில் உலகளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ரசிகர்கள் எதிர்பார்த்த மாதிரியே அட்டகாசமாக டைட்டில் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்டு ரசிகர்களை சந்தோஷத்துல மிதக்க வச்சுட்டாரு டைரக்டர் a.r.murugadoss அவர்கள். மூன்று முகம் படத்தை தலைவர் கொஞ்ச நேரம் தான் அலெக்ஸ் பாண்டியனா வருவார். அந்த ரெக்கார்டை இது வரைக்கும் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல. ஆனா darbar படத்துல ஃபுல் ரோலையும் போலீஸாகவே நடிக்கிறார். இந்த ரெக்கார்டை உடைக்க ஒருத்தர் பிறந்து வந்தா கூட முடியாது. தலைவரின் darbar வருகிற ரெண்டாயிரத்தி இருபது பொங்கலுக்கு வெளியாக இருக்கு என்பதை படக்குழு அதிகாரப்பூர்வமா வெளியிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது பொங்கலுக்கு தலைவரோட darbar திரையரங்கில் நடக்க இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தலைவரோட darbar செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் நடக்கும். தலைவரோட ரசிகர்கள் சினிமா துறையிலும் இருக்காங்க. அவங்க darbar ஃபர்ஸ்ட் லுக் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க என்பதை நீங்களே பாருங்க.